மகனே, மகளே, இந்த ஒரு மணி நேரம் சாதாரண நேரம் அல்ல என்று உன் ஆவியால் உணர்ந்து கொள். ஏனெனில் நீ இந்த வார்த்தைகளை கேட்கும் இந்த நொடியிலே நான் உன் வீட்டின் வாசலிலே நின்று கதவை தட்டவில்லை. நான் ஏற்கனவே உள்ளே நுழைந்து விட்டேன். நீ இரவுகளில் தூங்காமல் உன் குடும்பத்தை நினைத்து சுமந்த பாரங்கள், நீ யாரிடமும் சொல்லாமல் உன் உள்ளத்திலே அழுத கண்ணீர்கள், எப்படி இது சரியாகும் என்று நீ பலமுறை கேட்ட அந்த கேள்விகள் அனைத்தையும் நான் கேட்டு வந்தேன். உன் குடும்பத்தில் பேசாத உறவுகள் இருப்பதை நான் அறிவேன். ஒரே வீட்டிலிருந்தும் ஒருவருக்கொருவர் மனதில் தூரமாகி வாழும் வேதனையையும் நான் பார்த்தேன். பணம் காரணமாக ஏற்பட்ட சண்டைகள், கடன் காரணமாக வந்த அவமானம், வேலை இல்லாததால் உன் மதிப்பு குறைந்தது போல நீ உணர்ந்த அந்த நொடிகள், நோய் என்ற பெயரால் உன் வீட்டில் நுழைந்த பயம், எதிர்காலம் பற்றிய அச்சம், பிள்ளைகளின் வாழ்க்கை எப்படி இருக்கும் என்ற கவலை, கணவன் மனைவி இடையிலான மௌனம், பெற்றோர் மனதில் இருக்கும் சொல்லப்படாத பாரம், ஆல் ஆஃப் it ஒன்றும் என்னிடமிருந்து மறைந்ததல்ல. ஆனால் இன்று நான் சொல்கிறேன், இந்த ஒரு மணி நேரம் உன் குடும்பத்தின் கதையை மாற்றுவதற்காக நான் ஒதுக்கிய நேரம். நீ மனிதர்களிடமிருந்து எதிர்பார்த்த உதவி வராததால் சோர்ந்து போனாய். ஆனால் நான் சொல்கிறேன், மனிதன் மூடின கதவுகளை நான் திறக்கிற தேவன், மனிதன் கைவிட்ட இடத்தில் நான் தொடங்குகிற தேவன். இன்று இந்த ஒரு மணி நேரத்தில் உன் வீட்டின் மீது என் சமாதானத்தை ஊற்றுகிறேன். நீண்ட நாட்களாக வீட்டில் இல்லாமல் போன சிரிப்பு மெதுவாக திரும்பி வர ஆரம்பிக்கிறது. கடினமாக இருந்த இருதயங்கள் என் அன்பினால் உருக ஆரம்பிக்கிறது. நீ நினைத்த இது இனி சரியாகாது என்ற உறவு மீண்டும் பேச ஆரம்பிக்கிறது. உன் குடும்பத்தின் மீது இருந்த பாரமான காற்று இப்போது விலகுகிறது. அமைதியின் காற்று உன் வீட்டை நிரப்புகிறது. பணம் பற்றிய பயம் உன் அடையாளம் அல்ல என்று நான் உனக்கு நினைவூட்டுகிறேன். ஏனெனில் நீ என் பிள்ளை. உன் குடும்பத்தை நான் பசியடைய விடமாட்டேன் என்று நான் வாக்கு கொடுத்திருக்கிறேன். இந்த ஒரு மணி நேரத்தில் வழிகள் திறக்கப்படுகிறது. வேலைக்கான அழைப்புகள், உதவி செய்யும் மனிதர்கள், நீ எதிர்பாராத இடத்திலிருந்து வரும் உதவிகள், இவை அனைத்தும் விதை போல் இப்போது விதைக்கப்படுகிறது. நீ இப்போதே முழு பதிலை காணாமல் இருக்கலாம். ஆனால் ஆவியிலே விதை போடப்பட்டுவிட்டது. நோய் உன் வீட்டின் இறுதி அதிகாரம் அல்ல. மருத்துவ அறிக்கைகள் சொன்னதை விட என் வார்த்தை வல்லமையானது. இன்று இந்த ஒரு மணி நேரத்தில் நான் உன் வீட்டில் நடந்து செல்கிறேன். படுக்கை அறைகளில், சமையலறையில், நீ ஜெபித்து அழுத அந்த மூலையில் நான் நின்று சொல்கிறேன், பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன். உன் குடும்பத்தை அழிக்க வந்த காரியங்கள் இன்று தங்கள் அதிகாரத்தை இழக்கிறது. தலைமுறைகளாக வந்த சாபம் என்று நீ நினைத்த விஷயம் என் நாமத்தில் முறியடிக்கப்படுகிறது. உன் பிள்ளைகளின் எதிர்காலம் இருளில் இல்லை, அது என் ஒளியில் பாதுகாப்பாக இருக்கிறது. இன்று நீ இந்த வார்த்தைகளை கேட்கும்போது உன் உள்ளத்தில் ஒரு சிறிய அமைதி வந்தால் அதுவே சாட்சி. ஏனெனில் நான் வேலை செய்ய ஆரம்பித்து விட்டேன். இந்த ஒரு மணி நேரம் முடியும் முன் சிலருக்கு செய்தி வரும், சிலருக்கு மனம் மாறும், சிலருக்கு கண்ணீர் வரும், சிலருக்கு நம்பிக்கை பிறக்கும். ஆனால் அனைவருக்கும் ஒன்று பொதுவாக இருக்கும், நான் உன் குடும்பத்தை விட்டுவிடவில்லை என்ற உண்மை.
நீ பலமுறை கர்த்தாவே எப்போது என்று கேட்டாய். இன்று நான் சொல்கிறேன், இப்போதே. ஏனெனில் இந்த ஒரு மணி நேரம் உன் குடும்பத்தின் மீது என் கரம் கனமாக இறங்கும் மணி நேரம். நீ கேட்ட ஜெபம் காற்றில் கரையவில்லை, அது என் சந்நிதியில் பேசிக்கொண்டே இருந்தது. அதற்கான பதில் இன்று ஈர்க்கத்தில் வந்துவிட்டது. ஆகையால் இந்த நொடியில் உன் இதயத்தை திறந்து என்னை நம்பு. நான் ஆரம்பித்ததை நான் நிறைவேற்றுவேன். உன் குடும்பம் சாட்சியாக மாறும். உன் வீட்டில் நான் செய்த அற்புதத்தை நீ மற்றவர்களுக்கு சொல்லும் நாள் வரும். ஏனெனில் நான் வாக்கு கொடுத்ததை நிறைவேற்றும் கர்த்தர். இந்த ஒரு மணி நேரத்தில் உன் குடும்பத்தில் அற்புதம் நடக்கிறது என்று நான், இயேசு, உனக்கு சொல்கிறேன். மகனே, மகளே, நான் இங்கே நிற்கிறேன் என்று மட்டும் நினைக்காதே. நான் இப்போது உன் குடும்பத்தின் நடுவிலே செயல்பட்டுக் கொண்டிருக்கிறேன். நீ இதுவரை மனிதர்களின் வார்த்தைகளை அதிகமாக கேட்டாய். மாறாது, சாத்தியமில்லை, இது உன் விதி என்று பலர் சொன்னார்கள். ஆனால் இன்று நான் சொல்கிறேன், உன் விதி மனிதர்களின் கைகளில் இல்லை, அது என் கைகளில் இருக்கிறது. உன் குடும்பத்தில் தலைமுறைகளாக மீண்டும் மீண்டும் நடந்த அதே பிரச்சனைகள் உன்னை பயமுறுத்தியது. எங்களுக்கே இப்படித்தான் நடக்கும் என்று நீ மனதில் ஒப்புக்கொண்ட அந்த நொடிகளை நான் பார்த்தேன். ஆனால் என் வார்த்தை சொல்கிறது, தலைமுறை சாபங்களை உடைப்பதற்காகவே நான் சிலுவையில் என் இரத்தத்தை சிந்தினேன். இன்று இந்த ஒரு மணி நேரத்தில் உன் குடும்பத்தின் மீதிருந்த பழைய சங்கிலிகள் உடைகிறது. நீ பார்க்காத உலகத்தில், நீ கேட்காத இடத்தில் உன் குடும்பத்தின் எதிராக வேலை செய்த இருள் சக்திகள் இப்போது என் நாமத்தின் அதிகாரத்தால் பின்னடைகிறது. நீ தனியாக இல்லை. நீ பலமுறை நான் மட்டும்தான் எல்லாம் சுமக்கிறேனா என்று நினைத்தாய். ஆனால் நான் உன் சுமையை என் தோள்களில் எடுத்துக் கொண்டிருக்கிறேன். உன் குடும்பத்தில் ஒருவரின் பிடிவாதமான இருதயம் உன்னை அதிகமாக காயப்படுத்தியது. பேசினால் சண்டை, பேசாவிட்டால் வேதனை, இந்த இரண்டுக்குள் நீ சிக்கியிருந்தாய். ஆனால் இன்று நான் அந்த இருதயத்தை தொடுகிறேன். காரணமில்லாமல் வரும் கோபம் மெல்ல தணிகிறது. பெருமை மெதுவாக உடைகிறது. மன்னிப்பு விதையாக விதைக்கப்படுகிறது. நீ இன்று உடனே பெரிய மாற்றத்தை பார்க்காமல் இருக்கலாம். ஆனால் உள்ளே ஒரு அசைவு ஆரம்பித்துவிட்டது. அது என்னிடமிருந்து வந்தது. கணவன் மனைவி உறவில் நீண்ட நாட்களாக இல்லாமல் போன அன்பு, மரியாதை, புரிதல் இவை அனைத்தையும் நான் மீண்டும் கட்டுகிறேன். உன் குடும்பத்தில் ஒரு நபர் இரவில் தூங்காமல் மனவேதனையுடன் புரண்டு கொண்டிருப்பதை நான் அறிவேன். வெளியில் வலிமையாக இருப்பது போல காட்டியும் உள்ளே உடைந்திருக்கும் அந்த ஆத்துமாவை நான் இப்போது அணைத்துக் கொள்கிறேன். நீ பலவீனமானவன் அல்ல, நீ சோர்ந்தவன் என்று நான் அவனுக்குச் சொல்கிறேன். இன்று இந்த ஒரு மணி நேரத்தில் மன அழுத்தம் என்ற பாரம் தளர்கிறது. தற்கொலை எண்ணங்கள் இருந்த இடத்தில் வாழ ஆசை மீண்டும் பிறக்கிறது. பிள்ளைகள் வழிதவறி போவார்களோ என்ற பயம் உன்னை இரவுகளில் எழுப்பியது.
ஆனால் நான் சொல்கிறேன், உன் பிள்ளைகள் என் கண்களில் மதிப்புமிக்கவர்கள். அவர்கள் தவறினாலும் நான் அவர்களை கைவிடவில்லை. இன்று விதைக்கப்படும் இந்த ஜெபம் நாளை அவர்களின் வாழ்க்கையில் பாதுகாப்பாக முளைக்கும். உன் வீட்டில் நோய் காரணமாக ஏற்பட்ட அந்த பயத்தின் நிழல் இப்போது அகலுகிறது. மருத்துவர்கள் சொன்ன வார்த்தைகளை இறுதி தீர்ப்பு அல்ல என்று நான் உனக்கு நினைவூட்டுகிறேன். நான் உன் வீட்டின் சுவர்களுக்குள் என் குணமாக்கும் சந்நிதியை ஊற்றுகிறேன். நீ ஜெபிக்க சக்தியில்லாமல் கர்த்தாவே என்று மட்டும் சொன்ன அந்த நொடிகளையும் நான் ஜெபமாக ஏற்றுக்கொண்டேன். ஆகையால் இப்போது நீ அமைதியாக இரு. இந்த ஒரு மணி நேரத்தில் நான் செய்கிற காரியங்களை நீ எல்லாம் புரிந்து கொள்ள வேண்டிய அவசியமில்லை. ஆனால் நம்பு, நான் செய்கிறேன். உன் குடும்பத்தின் கதை இங்கே நிற்கவில்லை. இதற்குப் பிறகும் ஒரு அத்தியாயம் இருக்கிறது. அது நம்பிக்கையால், சாட்சியால், நன்றியால் நிறைந்த அத்தியாயம். நீ ஒரு நாள் திரும்பி பார்த்து அந்த ஒரு மணி நேரம்தான் எல்லாவற்றையும் மாற்றியது என்று சொல்வாய். ஏனெனில் நான் தொடங்கியதை பாதியில் விட்டுவிடாத கர்த்தர். இந்த ஒரு மணி நேரத்தில் உன் குடும்பத்தின் மீது என் கண், என் கரம், என் ரத்தம் தங்கியிருக்கிறது என்று நான் இயேசு உனக்குச் சொல்கிறேன்.
மகனே, மகளே, நீ இப்போது கேட்கும் இந்த வார்த்தைகள் உன் செவிகளுக்குள் மட்டுமல்ல, உன் வீட்டின் அடித்தளங்களுக்குள்ளும் சென்று கொண்டிருக்கிறது என்பதை அறிந்து கொள். ஏனெனில் நான் பேசும்போது அது காற்றில் கரையாது. அது விதையாக உன் குடும்பத்தின் உள்ளே விழும். நீ பல வருடங்களாக எங்களுடைய குடும்பம் இப்படித்தான் என்று சொல்லிக் கொண்டிருந்த வார்த்தைகள் இப்போது மாற்றப்படுகிறது. இன்று நான் உன் நாவிலிருந்து பழைய வார்த்தைகளை அகற்றி புதிய அறிவிப்பை உன் உள்ளத்தில் வைக்கிறேன். உன் குடும்பம் தோல்விக்கான குடும்பம் அல்ல, அது என் கிருபைக்கான குடும்பம். நீ கடந்த காலத்தில் நடந்த தவறுகளை நினைத்து உன்னை நீயே குற்றம் சாட்டிக் கொண்டாய். நான் வேறு மாதிரி முடிவெடுத்திருந்தால் எல்லாம் மாறியிருக்கும் என்று நீ மனதில் பலமுறை திரும்ப திரும்ப சென்றாய். ஆனால் இன்று நான் சொல்கிறேன், கடந்த காலம் உன் எதிர்காலத்தின் சிறை அல்ல. நான் மீட்டெடுக்கும் தேவன், வீணான ஆண்டுகளை திரும்ப கொடுக்கும் தேவன். உன் குடும்பத்தில் நேரத்தை வீணாக்கியது போல் தோன்றிய அந்த ஆண்டுகள் கூட சாட்சியாக மாறும். இந்த ஒரு மணி நேரத்தில் நான் உன் வீட்டின் மீது தீர்க்க தரிசனமாக அறிவிக்கிறேன். நீ பார்த்த அவமானம் நீண்ட நாட்கள் நிலைக்காது. நீ கேட்ட பழிச்சொற்கள் உன் அடையாளமாக மாறாது. இன்று நான் உன் குடும்பத்தின் மீது புதிய பெயரை வைக்கிறேன். மீட்கப்பட்ட குடும்பம், அமைதி குடியிருக்கும் வீடு, ஆசீர்வாதத்தின் வாயில். நீ உன் வீட்டின் கதவை திறக்கும்போது பயம் உன்னுடன் உள்ளே வராது, நம்பிக்கை உன்னுடன் உள்ளே வரும். நீ கடந்த காலத்தில் செய்த பாவங்கள், தவறுகள், முடிவுகள் உன் குடும்பத்தை நிரந்தரமாக கட்டுப்படுத்த முடியாது. ஏனெனில் என் ரத்தம் அதைவிட வல்லமையானது.
இன்று இந்த ஒரு மணி நேரத்தில் நான் உன் குடும்பத்தின் மீது என் இரத்தத்தின் பாதுகாப்பை வைக்கிறேன். வெளியிலிருந்து வரவேண்டிய தீமை வாசலிலேயே நிறுத்தப்படுகிறது. உள்ளே இருந்த குழப்பம் மெல்ல ஒழுங்காகிறது. நீ ஜெபிக்கும்போது வார்த்தைகள் வராமல் இருந்தாலும் உன் உள்ளத்தின் உளறல்கள் கூட என்னிடம் தெளிவான ஜெபமாக மாறியது. ஆகையால் நீ அமைதியாக இருந்து என் செயல்களைப் பாரு. உன் குடும்பத்தில் ஒருவருக்கு இப்போது நாம் பேசிக்கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் வந்தால் அது சாத்தியமானதல்ல. அது நான் விதைத்த எண்ணம். நீ எதிர்பாராத நேரத்தில் வரும் ஒரு செய்தி, ஒரு அழைப்பு, ஒரு சந்திப்பு, இவையெல்லாம் தற்செயல் அல்ல. இது இந்த ஒரு மணி நேரத்தில் ஆரம்பித்த இயக்கத்தின் விளைவு. நீ நீண்ட நாட்களாக சுமந்த அந்த குடும்பச் சுமை இன்று உன் தோள்களிலிருந்து மெதுவாக இறக்கப்படுகிறது. நீ எல்லாவற்றையும் கட்டுப்படுத்த முயன்றதாலே நீ சோர்ந்தாய். ஆனால் இன்று நான் சொல்கிறேன், கட்டுப்பாட்டை விட்டுவிடு, நம்பிக்கையை பிடித்துக்கொள். உன் குடும்பத்தை நான் பாதுகாப்பாக வைத்திருக்கிறேன். உன் வீட்டில் சிரிப்பு மீண்டும் ஒலிக்கும். ஒன்றாக சாப்பிடும் நாட்கள் திரும்பி வரும். ஜெபம் ஒரு கடமை அல்ல, ஒரு உறவாக மாறும். உன் வீட்டில் என் நாமம் பயத்தோடு அல்ல, நன்றியோடு அழைக்கப்படும். இன்று நீ இதை முழுவதுமாக உணராமல் இருக்கலாம். ஆனால் காலம் செல்லச் செல்ல நீ ஒரு காரியத்தை தெளிவாக அறிந்து கொள்வாய். அந்த ஒரு மணி நேரத்தில் ஏதோ ஒன்று உடைந்தது, ஏதோ ஒன்று திறந்தது, ஏதோ ஒன்று பிறந்தது. அது என் கிருபையின் செயல். நான் ஆரம்பித்த இந்த நல்ல வேலையை நிறைவேற்றுவேன். உன் குடும்பத்தின் கதை இங்கே முடிவதில்லை, அது இங்கே மறுபடியும் எழுதப்படுகிறது. ஆசீர்வாதத்தால், அமைதியால், சாட்சியால் நிரம்பியதாக. இதை நான் உனக்கு சொல்லவில்லை, நான் இதை உன் குடும்பத்தின் மீது அறிவிக்கிறேன். ஏனெனில் நான் உண்மையுள்ள தேவன், வாக்குத்தத்தம் கொடுத்து நிறைவேற்றும் கர்த்தர். இந்த ஒரு மணி நேரத்தில் உன் குடும்பத்தில் அற்புதம் நடக்கிறது என்று நான், இயேசு, அதிகாரத்தோடு சொல்கிறேன்.
மகனே, மகளே, இப்போது நான் உன் குடும்பத்தின் மீது என் வார்த்தையை மட்டுமல்ல, என் அதிகாரத்தையும் முத்திரையாக வைக்கிறேன். ஏனெனில் நீ கேட்ட ஜெபம் கேட்கப்பட்டதோடு நிற்கவில்லை, அது இப்போது நிறைவேறும் பாதையில் நுழைந்துவிட்டது. நீ பலமுறை கர்த்தாவே எப்போது முடியும் என்று கேட்ட அந்த காத்திருப்பு காலம் உன்னை சோர்வடையச் செய்தது. ஆனால் இன்று நான் உனக்கு உணர்த்துகிறேன், காத்திருப்பு வீணாக இல்லை. அது உன் குடும்பத்தை உடைக்க அல்ல, அதை தாங்க வலிமை கொடுக்கவே இருந்தது. இந்த ஒரு மணி நேரத்தில் நான் உன் வீட்டின் அடித்தளங்களை மீண்டும் சரி செய்கிறேன். வெளியில் எல்லாம் சரியாக தோன்றினாலும் உள்ளே இருந்த விரிசல்கள் இப்போது என் கரங்களால் நிரப்பப்படுகிறது. நீ உன் குடும்பத்தில் ஒரே நபராக ஜெபித்து வந்ததை நான் அறிவேன். நான் மட்டும்தான் நம்புகிறேனா என்று நீ மனதில் கேட்டாய். ஆனால் இன்று நான் சொல்கிறேன், ஒரு நபரின் விசுவாசம் முழு குடும்பத்தை காப்பாற்றும். நீ மௌனமாக சிந்திய கண்ணீர் கூட இன்று வல்லமையாய் பேசுகிறது. இந்த ஒரு மணி நேரத்தில் நான் உன் குடும்பத்தின் மீது பாதுகாப்பின் வேலியை எழுப்புகிறேன். எதிர்காலத்தில் வரவேண்டிய சில தீமைகள் இன்று திசை மாறுகிறது. உனக்கு தெரியாமல் நான் உன் பின்னால் நின்று போர்களை நடத்திக் கொண்டிருந்தேன். நீ விழுந்து போகலாம் என்று பயந்த அந்த இடங்களில் நான் உன்னை தாங்கி நிறுத்தினேன். இப்போது நீ சற்று சுவாசிக்க முடியும் என்ற உணர்வு வந்தால் அது என் சமாதானத்தின் அடையாளம். உன் குடும்பத்தில் நீண்ட நாட்களாக ஒட்டிக்கொண்டிருந்த குற்ற உணர்ச்சி, பழி சுமை, என்னால்தான் இப்படி ஆனது என்ற எண்ணம், இவை அனைத்தையும் இன்று நான் உன்னிடமிருந்து அகற்றுகிறேன். நீ உன் கடந்த காலம் அல்ல, நீ என் கிருபையின் விளைவு. உன் குடும்பத்தில் இன்று விதைக்கப்படும் இந்த நம்பிக்கை நாளை தீர்க்க தரிசனமாக மலரும். நீ இப்போது முழு பதிலை காணாதிருந்தாலும் உன் ஆவி அதை உணர ஆரம்பித்து விட்டது. இந்த ஒரு மணி நேரம் முடிந்த பின்பும் நான் உன் வீட்டை விட்டு வெளியே போகவில்லை. நான் அங்கே தங்குகிறேன். நீ தூங்கும்போது நான் காவல் செய்கிறேன். நீ அழும்போது நான் அருகில் இருக்கிறேன். நீ சிரிக்கும்போது நான் மகிழ்கிறேன். உன் குடும்பத்தின் கதையை பாதியில் விட்டுவிடாத தேவன் நான். ஆகையால் பயத்தை விட்டுவிடு, நம்பிக்கையை பிடித்துக்கொள். நீ இப்போது அமைதியாக ஆமேன் என்று சொல்ல முடியுமானால் அதுவே போதும். ஏனெனில் அந்த ஒரு வார்த்தை உன் குடும்பத்தின் மீது ஒரு முத்திரையாக மாறும். இந்த ஒரு மணி நேரத்தில் நான் அறிவித்த ஆசீர்வாதங்கள் திரும்பி செல்லாது. அது தன் நேரத்தில் வெளிப்படும். உன் குடும்பம் சாட்சியாக மாறும். நீ ஒரு நாள் திரும்பி பார்த்து, அன்று இயேசு பேசினார், அதனால் எல்லாம் மாறியது என்று சொல்லுவாய். ஏனெனில் நான் மாறாத தேவன், உண்மையுள்ள கர்த்தர். இந்த ஒரு மணி நேரத்தில் உன் குடும்பத்தின் மீது என் கிருபையை உறுதியாக நிலைநிறுத்துகிறேன் என்று நான் இயேசு சொல்லுகிறேன்.
மகனே, மகளே, இப்போது இந்த ஒரு மணி நேரத்தின் முடிவில் நான் உன் குடும்பத்தின் மீது செய்ததை நீ கண்களால் முழுவதும் காணவில்லை என்றாலும் ஆவியிலே அது முடிவுற்றது என்பதை அறிந்து கொள். ஏனெனில் நான் ஆரம்பிப்பது போலவே முடிப்பதிலும் உண்மையுள்ளவன். இன்று நான் உன் குடும்பத்தின் மீது வைத்த ஆசீர்வாதத்தை யாரும் திருட முடியாது. எந்த சூழ்நிலையும் அதை மாற்ற முடியாது. நீ இந்த ஜெப நேரம் முழுவதும் அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்தால், உன் உள்ளத்தில் ஒரு சுமை இறங்கியதை நீ உணர்ந்திருந்தால், அதுவே இந்த ஒரு மணி நேரத்தின் கனியாகும்.
உன் வீட்டில் இன்று நான் விதைத்த அமைதி நாளை பழக்கமாக மாறும். இன்று விதைத்த நம்பிக்கை நாளை தைரியமாக மாறும். இன்று விதைத்த கண்ணீர் நாளை சாட்சியாக மாறும். நீ இனிமேல் பழைய பயங்களோடு வாழ வேண்டியதில்லை. என்ன ஆகுமோ என்ற கேள்வி உன் வாழ்க்கையை கட்டுப்படுத்த வேண்டியதில்லை. ஏனெனில் உன் நாளை என் கரங்களில் பாதுகாப்பாக இருக்கிறது. உன் குடும்பத்தின் மீது நான் என் நாமத்தை வைத்துவிட்டேன். ஆகையால் உன் வீட்டின் கதவை தாண்டி வர நினைக்கும் தீமை என் அதிகாரத்தை பார்த்து நிற்கும். நீ இப்போது நன்றி சொல்ல ஆரம்பித்தால் அதுவே விசுவாசத்தின் உச்சம். ஏனெனில் பதிலை காணும் முன்பே நன்றி சொல்லுவது என்னை மகிழ்விக்கிறது. உன் குடும்பத்தில் நடக்கப் போகும் மாற்றங்கள் மெதுவாக இருக்கலாம், ஆனால் அது உறுதியானது, ஆழமானது, நிலைத்தது. நீ ஒரு நாள் அந்த ஒரு மணி நேரம் என் வாழ்க்கையை மாற்றியது என்று மற்றவர்களுக்கு சொல்லும்போது அது உன் பெருமைக்காக அல்ல, என் மகிமைக்காக இருக்கும். இன்று இந்த ஜெபத்துடன் நான் உன் குடும்பத்தின் கதையை என் கரங்களில் முத்திரையிடுகிறேன். பயமல்ல, நம்பிக்கை. குழப்பமல்ல, அமைதி. அவமானமல்ல, மகிமை. குறைவு அல்ல, பூர்த்தி. இவைதான் இனி உன் குடும்பத்தின் அடையாளம். ஆகையால் இப்போது நீ நிம்மதியாக உன் இதயத்தை ஓய்வில் வைக்கலாம். நான் உன் வீட்டை கைவிடவில்லை. நான் உன் குடும்பத்தை மறக்கவில்லை. நான் இன்று பேசினேன், நான் இன்று செயல்பட்டேன், நான் நாளையும் தொடர்வேன். இந்த ஒரு மணி நேரத்தில் நான் செய்த அற்புதம் உன் வாழ்க்கையில் தொடர்ந்து பேசும். இதை என் வார்த்தையாக அல்ல, என் வாக்குத்தத்தமாக ஏற்றுக்கொள். ஏனெனில் நான் பொய் சொல்லாத தேவன், நிறைவேற்றாமல் விடாத கர்த்தர், உன் குடும்பத்தை நேசிக்கும் இரட்சகர். நான் இயேசு இதை உறுதியாக உனக்கு சொல்கிறேன். ஆமேன்.
மகனே, மகளே, இந்த ஒரு மணி நேரம் முடிந்தது என்று நீ நினைத்தாலும் என் செயல் முடிந்தது என்று நினைக்காதே. ஏனெனில் நான் நேரத்துக்குள் மட்டும் வேலை செய்யும் தேவன் அல்ல, நேரத்துக்கு புறம்பாகவும் உன் வாழ்க்கையை வழிநடத்தும் கர்த்தர். நீ இப்போது இந்த வார்த்தைகளை கேட்டு எழுந்து செல்லும்போது கூட நான் உன் குடும்பத்தின் நடுவில் தொடர்ந்தே செயல்படுவேன். நீ சோர்ந்து இனி என்ன செய்வது என்று கேட்ட இடங்களில் நான் புதிய ஞானத்தை உன் உள்ளத்தில் ஊற்றுவேன். நீ பேச வேண்டிய நேரமும் மௌனமாக இருக்க வேண்டிய நேரமும் உனக்கு தெளிவாக தெரியும். உன் குடும்பத்தில் இன்று தொடங்கிய இந்த மாற்றம் வெளியில் பெரிதாக தெரியாமல் இருக்கலாம், ஆனால் அடியில் ஆழமாக வேரூன்றிக் கொண்டிருக்கிறது. நீ கடந்த காலத்தில் செய்த தவறுகள் உன் எதிர்காலத்தை இனி வழிநடத்தாது. ஏனெனில் நான் உன் கையை பிடித்து புதிய பாதையில் நடத்துகிறேன். உன் குடும்பத்தில் ஒருவரின் வாழ்க்கையில் நீண்ட நாட்களாக நிலைத்திருந்த குழப்பம் இப்போது ஒழுங்காக மாறுகிறது. தீர்மானிக்க முடியாத மனம் தைரியமாகிறது. நீ ஜெபிக்கும்போது வார்த்தைகள் இல்லாமல் நிம்மதியாக அமர்ந்திருந்த அந்த நொடிகளையும் நான் விலைமதிப்பாக கருதுகிறேன். ஏனெனில் அமைதியில் கூட நான் பேசுகிறேன். உன் வீட்டில் இனி ஒவ்வொரு நாளும் போராட்டமாக இருக்காது. சில நாட்கள் எளிதாகவும் சில நாட்கள் சோதனையாகவும் இருக்கலாம். ஆனால் எந்நாளும் நீ தனியாக இருக்க மாட்டாய். இன்று நீ இந்த ஒரு மணி நேரத்தில் பெற்ற சமாதானத்தை உன் இதயத்தில் காத்துக்கொள்.
ஏனெனில் அது நாளை வரக்கூடிய சோதனைகளுக்கு உன் பாதுகாப்பாக இருக்கும். உன் குடும்பத்தின் மீது நான் வைத்த என் கண்காணிப்பு குறையாது. நீ விழித்திருக்கும் போதும் நீ தூங்கும் போதும் என் கண்கள் உன் வீட்டின் மீது இருக்கிறது. நீ சில நேரங்களில் சந்தேகப்படலாம், ஆனால் என் விசுவாசம் உன் சந்தேகத்தை விட பெரியது. ஆகையால் நீ இன்று அமைதியாக உன் நாளை தொடங்கு. நன்றியோடு உன் குடும்பத்தை நினை, நம்பிக்கையோடு உன் எதிர்காலத்தை நோக்கு. ஏனெனில் இந்த ஒரு மணி நேரத்தில் விதைக்கப்பட்ட என் வார்த்தை வெறுமனே திரும்பி வராது. அது தன் நேரத்தில் கனியை தரும். உன் குடும்பத்தின் வாழ்க்கையில் நான் ஆரம்பித்த இந்த நல்ல வேலையை நான் நிறைவேற்றுவேன். ஏனெனில் நான் உன்னை அழைத்த தேவன், உன் குடும்பத்தை நேசிக்கும் கர்த்தர், என்றும் உன்னோடு இருப்பவன். நான் இயேசு இதை உனக்கு சொல்கிறேன்.